தமிழ் பஞ்சாங்கம் ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சித்திரை ஐந்து வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தொரு நிமிடம் வரை கேட்டை, பின்னர் மூலம். திதி மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை பஞ்சமி, பின்னர் ஷஷ்டி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி இருபத்தொரு நிமிடம் முதல் ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி பதிமூன்று நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் ரோஹிணி. நன்றி, வணக்கம்.